அப்படியே இஞ்சால பாருங்க, இஞ்சால வந்து கூடுதலாக வந்து தென்னம்புள்ள தான். பாருங்க, தென்னம்புள்ள உயரங்களை பாருங்க, ஒவ்வொன்றும் ஒன்றும். இது வந்து பழைய காலத்து தென்னம்புள்ள, கிட்டத்தட்ட ஒரு 40-50 வருஷம் இருக்கும். இதுகள் வந்து சின்ன புள்ளிகள். இந்த தென்னம்புள்ளையெல்லாம் கிட்டத்தட்ட 45-50 வருஷம். பாருங்க எப்படி இருக்குண்டு. கூடுதலாக வந்து இஞ்சால தென்னம்புள்ள தான்.
மரக்கறிகளோடு சேர்த்து நல்ல வடிவாக கிண்டி விடுவோம்.
வணக்கம் உறவுகளே, இன்றைக்கும் ஒரு அருமையான ஒரு காணொலி ஒன்று தான். இன்றைக்கு வந்து எங்களோட இரவு சாப்பாடு வந்து புட்டு கொத்து தான் செய்ய போகிறோம். நல்ல மரக்கறியெல்லாம் போட்டு ஒரு கொத்து மாதிரி செய்து கொடுத்தா எல்லாரும் விரும்பி சாப்பிடுவோம். அதோட நல்ல ஒரு சுவையாக இருக்கும். அதோட ஒரு இலகுவான முறையில் செய்து கொள்ளலாம். அப்படியான ஒரு புட்டு கொத்து தான் நாங்கள் இந்த வீடியோவில் முழுமையாக பார்க்க போகிறோம். அப்படியே வாங்க வீடியோக்குள்ளே போகலாம்.
அம்மா, இன்றைக்கு வந்து என்னம்மா சமையல்?
உங்களை இரவு சாப்பாடு நெய் புட்டு கொத்து தான் செய்ய போகிறோம். சின்னாக்கள் பெரியாக்கள் எல்லாரும் விரும்பி சாப்பிடுவினோம்.
அதை விட வந்து கூடுதலாக வீட்டில் எல்லாருமே புட்டை வைக்கணும் என்ன?
புட்டு வைப்பினோம், நெடுக புட்டு கொத்து செய்ய மாட்டேன் தானே.
நிறைய மரக்கறிகள் எல்லாம் போட்டு ஒரு கொத்து மாதிரி செய்து கொடுத்தா எல்லாருமே நல்லபடியாக விரும்பி சாப்பிடுவேணும்.
அதோட எல்லா மரக்கறியும் சேரும், விரும்பியும் சாப்பிடுவினோம். அந்த புட்டு கொத்து தான் நாங்கள் இன்றைக்கு ஒரு சுவையான முறையில் செய்ய போகிறோம். நாங்கள் இப்போ தேவையான மரக்கறிகள் எடுத்து வச்சிருக்கிறோம். எங்களுக்கு அளவான மரக்கறிகளை தான் எடுத்து வச்சிருக்கிறோம். நாங்கள் 3 சுண்டு மாவு அளவான மரக்கறி தான் நாங்கள் எடுத்துருக்கிறோம். லீட்ஸ் எடுத்து வச்சிருக்கிறோம். அதோட கரட் எடுத்து வச்சிருக்கிறோம். அதோட கத்திரிக்காய் எடுத்து வச்சிருக்கிறோம். அதோட கறி மிளகாய் எடுத்து வச்சிருக்கிறோம். அதோட உருளைக்கிழங்கு எடுத்து வச்சிருக்கிறோம். அதோட வெங்காயம் பச்சை மிளகாய் தேவையான அளவு எடுத்து வச்சிருக்கிறோம். அதோட 3 சுண்டு கோதுமை நல்ல வடிவாக அரைச்சி எடுத்து வச்சிருக்கிறோம். இவ்வளோதையும் வச்சு கொண்டு தான் நாங்கள் புட்டு கொத்து செய்ய போகிறோம்.
அப்போ முதல்ல வந்து மரக்கறிகளை துப்புராக்கி எடுப்போம் நம்ம.
ஓ, மரக்கறிகளை துப்புராக்கி எடுத்து போட்டு புறா புட்டை வச்சு புறா புட்டு கொத்து செய்வோம். நாங்கள் இப்போ மரக்கறிகளை வடிவாக கழுவி துப்புராக்கி எடுப்போம்.
கத்தரிக்காய் மட்டும் நல்ல பெரிய கத்தரிக்காய் நம்ம.
நல்ல பெரிய கத்தரிக்காய் பஞ்சு போல இருக்குது. குடி பார்க்க. கழுவி வச்சுட்டு வெட்டுவோம்.
இப்படியே எல்லா மரக்கறிகளையும் கழுவி எடுப்போம் நம்ம.
ஓ, கழுவி எடுத்து போட்டு தான் வெட்டுவோம். நாங்கள் இப்போ மரக்கறிகள் எல்லாம் நல்ல வடிவாக கழுவி எடுத்துட்டோம். இனி வெட்ட தொடங்க போகிறோம். இனி வெட்டுவோம். நாங்கள் இப்போ எல்லா மரக்கறிகளையும் தனித்தனியாக தான் வெட்டி எடுக்க போகிறோம். எல்லா மரக்கறியும் ஒண்டா போட்டு பொறிக்க இயலாது. கரட் பொரியாது, உருளைக்கிழங்கு பொரிஞ்சா கரட் பொரியாது, கத்தரிக்காய் பொரியாது, அப்படியும் இருக்கும். அதால் நாங்கள் புறம் புறமாக தான் பொரிச்செடுக்க போகிறோம்.
முதலாவது வந்து உருளைக்கிழங்கு நம்ம
உருளைக்கிழங்கு வெட்டுவோம். வெட்டி பொரிக்க வேணும்.
பொரிக்கிறோன்னா சின்ன சின்னதாக தான் பட்டணும்.
ஓ, சின்ன சின்ன வெட்டினா சரியாக பொரியும். மெல்லிசாக இருந்தால் பொரியும் கொஞ்சம்.
இந்தியாவில் வந்து கச்சானெல்லாம் பிடுங்கி ஆஞ்சு காய போட்டுருக்குறோம் பாருங்க எப்படி இருக்குண்டு. இது வந்து பச்சை கச்சான். இது இன்னும் ஒரு 2-3 வெயிலில் காயணும். காஞ்சா அப்புறம் தான் அள்ளி வாய்க்கில் வைக்கணும்.
இப்போ அவிக்கலாம்.
ம்.
நாங்கள் இப்படியே எல்லா மரக்கறிகளையும் வெட்டி எடுப்போம். சின்ன சின்ன வெட்டணும். நாங்களுமே மரக்கறிகளெல்லாம் வடிவாக கழுவி வெட்டி எடுத்துட்டோம். அதுக்கு அளவான உப்பை சேர்ப்போம். இனி நாங்கள் எல்லா மரக்கறிகளுக்கும் உப்பு சேர்க்கணும். உப்பு சேர்த்து நல்லா சேர்த்து விடணும் மரக்கறிகளோட சேரக்கூடியதை.
அப்போ தான் படியாக ஊறி பிடிக்கும் எல்லா மரக்கறியிலையும்.
ஓ, ஊறிடும். ஓ, எல்லாம் எல்லாமே சேர்ந்து சேரட்டும்.
இப்படியே நாங்கள் எல்லா மரக்கறிக்கும் உப்பை சேர்ப்போம் வேணாம்மா.
ஓ, எல்லாத்துக்கும் உப்பு சேர்ப்போம். நாங்கள் இப்போ எல்லா மரக்கறிகளுக்கும் மறுபடியும் உப்பு சேர்த்துட்டோம். இனி பொரிக்க தொடங்குவோம்.
அப்போ நாங்கள் இனி அடுப்பை மூட்டுவோம்.
ஓ, அடுப்பை மூட்டுவோம். நேரம் போதும், மழை நேரம் தானே.
ம்.
ரெண்டு அடுப்பை மூட்டினால் டப்பண்டு வேலை முடியும். எங்களுக்கு இப்போ அடுப்பு நல்லா எரிக்க தொடங்கிட்டுது. நாங்கள் சட்டியை வைப்போம். சட்டி நல்லா சூடு வரட்டும்.
இந்தியாவில் வந்து அடுத்த அடுப்பு.
ஓ, அதை மூட்டுவோம்.
ம். இந்த அடுப்பில் வந்து நாங்கள் மரக்கறிகளை பொரிச்சு எடுக்கலாம். அந்த அடுப்பில் வந்து புட்டை வைக்கலாம் வேணாம்மா.
ஆமாம், ரெண்டு பேரையும் ஒரே நேரத்தில் முடியும்.
ம்.
மழை நேரம் தானே,
நேரத்துக்கு இருண்டுருக்கும்.
இருண்டிடும். இருண்ட அப்புறம் ஒன்றும் செய்ய இயலாது. உங்களுக்கு சட்டி நல்லா சூடு ஏறிட்டுது. நாங்கள் எண்ணெயை விடுவோம். கணக்க தேவையில்லை எங்களுக்கு எண்ணெய்.
ம்.
எங்களுக்கு இப்போ எண்ணெய் நல்லா கொதிச்சுட்டுது. நாங்கள் முதல் கேரட்டை போட்டு பொரிப்போம். நல்லா கொதிச்சுட்டு அடுத்த கிண்டி விடுவோம், பொரிக்கட்டும்.
இப்படியே கரெக்ட் இருந்து பொரிஞ்சோண்டு இருக்கட்டும். நாங்கள் புட்டை வைக்கிற வேலையை பார்ப்போம். பக்கத்தில் பக்கத்தில் தான் புட்டை வைக்கிற வேலையும் பொரிக்கிற வேலையும் அவர் ரெண்டையும் ஒன்றா பார்க்கலாம்.
பார்த்தா நேரத்துக்கு முடிக்கலாம்.
ஓ, மழை நேரம் தானே, கொஞ்சம் நேரத்துக்கு முடிப்போம். சரி, நாங்கள் புட்டை வைக்கிற அடுப்பு மூடி நல்லா எரிஞ்சு கொண்டு இருக்குது. நாங்கள் புட்டுலேயே கொதிக்க வச்சுட்டு மா குழைப்போம். அப்போ உள்ள கொதிச்சிடும். மா குழைக்க கிடையில உள்ள கொதிக்கட்டு மூடி விடுவோம். நாங்களே புட்டுக்கும் மாவை குழைச்செடுப்போம். அளவான உப்பை சேர்ப்போம். வடிவ மாவோட கலந்து விடுவோம் உப்பையும் சேர்த்து. நாங்கள் இப்போ இந்த மாவுக்கு சுடுதண்ணி தான் விட்டு குழைக்க போகிறோம். ஆக நல்லா சுட தேவையில்லை, கையால் குழைக்கக்கூடிய சூடளவு இருந்தால் காணும். ஆக நல்லா சுடுதண்ணி விட்டோம் என்றால் அவிஞ்சு போடும். நாங்கள் இப்போ நல்ல வடிவாக குழைச்சிட்டோம். இனி நீத்துப்படியில் அள்ளி வச்சு அவிப்போம். நாங்கள் இப்போ குழைச்ச மாவை நீத்துப்படியில் அள்ளி எடுத்துட்டோம். இனி புட்டு பானையில் கொண்டு வச்சு அவிக்க போகிறோம். எங்களுக்கு இப்போ புட்டு அவிக்கிறதுக்கும் இல்லை கொதிச்சு கொண்டு இருக்குது. நாங்கள் மாவை வச்சு விடுவோம் அடுப்பில், அவியட்டும். வச்சு வடிவாக மூடி விடுவோம். நல்லா அடுப்பு எரிச்சா சரி. உங்களுக்கு இப்போ கரண்ட் நல்லா பொரிஞ்சிட்டுது. நாங்கள் வடிச்செடுப்போம்.
கரெக்ட் மட்டும்தான் கொஞ்சம் பொரிகிறதுக்கு லேட் ஆகும்.
அது கொஞ்சம் மொத்தம் தானே, அதுதான் நமக்கு தெரியும். அடுத்தது நாங்கள் உருளைக்கிழங்கு பொரிச்செடுப்போம். நல்லபடியாக கிண்டி விடுவோம், பொரியடும் நல்லா. அடுப்பை சரியா இருந்தால் சரியாக பொரியும். எல்லாத்துக்கும் அடுப்பு தான் துணக்கம். நல்ல வடிவாக கிண்டி விடுவோம், பொரியட்டும் நல்லா.
இன்றைக்கு வந்து ரெண்டு அடுப்பில் சமையல்.
இது மழை காலம் தான் தம்பி, ரெண்டு அடுப்பு சமைக்கணும்.
ஆனால் இன்றைக்கு கொஞ்சம் வெயில் அடிக்குது. இனி மழையும் இல்லை போல அடக்கமா, நல்லா காற்று அடிக்குது.
சொல்லிடாது மழையே கஜ லைட்டாக பெய்தாலும் பெய்யும்.
ம்.
இனி மாறி காலம் தானே, மழை எந்த நேரம் வரும்னு சொல்லிடாது.
ஒரு அடுப்பிலே நாங்கள் சமைச்சு கொண்டு வந்தோம்னா நேரம் போகும், மழை வந்துடும், இருண்டு போடும். உங்களுக்கு இப்போ உருளைக்கிழங்கு நல்லா பொரிஞ்சிடுது, வடிச்செடுப்போம் நாங்கள்.
இனி நாங்கள் வந்து எல்லா மரக்கறியும் பொரிச்சு எடுக்கிற மரக்கறியும் உண்டா சேர்த்து கொள்ளலாம் நம்ம.
ஓ, இனி உண்டா சேர்க்கலாம். அதை நாங்கள் பொரியக்குள்ளே தான் புறம் புறமாக பொரிச்சு எடுக்கிறோம். நாங்கள் சில மரக்கறி சரியாக பொரிஞ்சிடும், சில மரக்கறி நேரம் செல்லும். அதுக்காக தான் அப்படி புறம் புறமாக பொரிக்கிறோம். இப்போ நாங்கள் கத்திரிக்காயை போடுவோம். கத்திரிக்காய் நல்லா பொரியட்டும். அதோட கிடக்கிற மிச்ச மரக்கறிகளையும் பொரிச்சு எடுப்போம்.
கத்தரிக்காய் இப்போ பொரியும் போல அப்படி அடுப்பெரியுது.
அடுப்பு நல்லா எரியட்டும். நாங்கள் அடுப்பில் வச்ச புட்டு இருக்க திறந்து பார்ப்போம். அவிஞ்சிட்டு உண்டு. நல்லா அவிஞ்சிட்டுது. இது இறக்கி எல்லாம் குழச்சி அப்புறம் திருப்பி அவிய வைப்போம். இறக்கி கொட்டுவோம். நல்லா அவிஞ்சிட்டு அவிஞ்சாதான் இப்படியே நீத்துப்பட்டி மாதிரி இருக்கும். தட்டி ஆற விடுவோம். குழைக்கணும் இல்லை. இப்போ எங்களுக்கு மா நல்லா ஆறிட்டுது. நாங்கள் இனி பச்சை தண்ணி தான் தெளிச்சு குழைக்க போகிறோம்.
இன்றைக்கு வந்து இந்த புட்டு தேங்காய் பூ போடுறது என்னம்மா?
இப்போ இன்றைக்கு போடுறோம் இல்லை, நாங்கள் சும்மா சாப்பிட்றோன்னு சொன்னால் தேங்காய் போட்டால் வைப்போம். இது கொத்து தானே, அப்போ தேங்காவை போடுறோம் இல்லை. திருப்பி அவிச்செடுத்து அப்புறம் எல்லாம் சேர்த்து கொத்தாக்கி விட சரி.
இப்படியே மாவை குழச்சி எடுப்போம்.
ஓ, இப்படி குழைச்செடுப்போம். நாங்கள் இப்போ மாவு வடிவாக குழைச்செடுத்துட்டோம். இனி நீத்து படியில் அள்ளி அவிய வைப்போம். ரெண்டு தரம் தான் வைக்கணும். இப்போ உள்ள பானையில் வச்சு மூடி விடுவோம். உங்களுக்கு இப்போ கத்திரிக்காய் நல்லா பொரிஞ்சிட்டுது. கத்திரிக்காய் வடிச்செடுப்போம்.
இப்படியே நாங்கள் எல்லா மரக்கறியும் பொரிச்சு எடுப்போம் நம்ம.
இது கரை மிளகா தான் கிடக்கு.
அதோட வந்து புட்டையும் அவிச்சு எடுப்போம். எங்களுக்கு பொழுதுபட்டு கொண்டு வருது. அப்படியே நாங்கள் புட்டையும் அவிச்சு எடுப்போம் என்ன?
ஆமாம். நாங்கள் இப்போ உருளைக்கிழங்கு, கத்திரிக்காய், கரட் எல்லாம் பொரிச்சு எடுத்துட்டோம். இனி லீட்ஸும் வெங்காயம் மிளகாயும் இருக்குது. அதை கொஞ்சம் நல்லா பொரிக்க தேவையில்லை, கொஞ்சம் வதக்கி எடுத்தால் காணும். இந்த சட்டியை நாங்கள் கொத்து செய்ய போகிறோம். அதான் இந்த சட்டிக்குள்ளே போட்டு வதக்கி எடுக்க போகிறோம். எனக்கு எண்ணெய் தேவையில்லை. எங்களுக்கு எண்ணெய் நல்லா சூடாகிடுது. இப்போ நாங்கள் லீட்ஸை போடுவோம் முதல்.
உங்களுக்கு இப்போ ஓரளவு லீத் வதங்கி கொண்டு வந்துடுது. அதோடு சேர்த்து வெங்காயம் மிளகாயம் சேர்த்து வதக்குவோம். நல்லா வடிவாக கிண்டி விடுவோம், நல்லா வதங்கட்டும். எங்களுக்கு இப்போ லீத்தும் வெங்காயம் மிளகாய் எல்லாம் கொஞ்சம் வதங்கிடுது. அதோட நாங்கள் கொஞ்சம் கட்டத்தூள் சேர்ப்போம். ஆக உரைப்பு கூட தேவையில்லை. பச்சை மிளகாயம் போட்டு நாங்கள் ஆக உரைப்பு கூட சின்னாக்கள் சாப்பிட மாட்டோம். அளவாக சேர்த்து கொள்ளணும். நாங்கள் எல்லாத்தையும் சேர்த்து நல்ல வடிவாக கிண்டி விடுவோம். எங்களுக்கு எல்லாம் நல்ல வடிவாக வதங்கிடுது. நாங்கள் பொரிச்செடுத்த மரக்கறிகளையும் இதோட சேர்த்து கொள்வோம். எல்லாத்தையும் நல்லா கிண்டி விடுவோம். எல்லாத்தோடையும் உரைப்பு சேரட்டும். நாங்கள் இப்போ இந்த மரக்கறிகளோட புட்டையும் சேர்த்து கொள்ளுவோம். மரக்கறிகளோட சேர்த்து நல்ல வடிவாக கிண்டி விடுவோம். நல்ல தரமான புட்டு கொத்து.
ம்.
இரவு சாப்பாடு.
சுட சுட புட்டு கொத்து ரெடி.
இது சாப்பிடலாம் தம்பி.
அப்போ இறக்குவோம் என்னம்மா?
சரி, இறக்குவோம். எங்களுக்கு இப்போ புட்டு கொத்து ரெடி ஆகிடுது. நாங்கள் இறக்கி எடுப்போம். என்ன வச்சிருப்போம்? ஆ சரி.
நல்ல வடிவம் ஆறட்டும், அதுக்கு அப்புறம் சாப்பிடுவோம் நம்ம.
அது இப்போ ஆறிடும்.
இப்போ நாங்கள் புட்டு கொத்து செய்து எடுத்துட்டோம். சாப்பிட்டு பார்க்க போகிறோம். வெளியில் வந்து மழை தூரபடியாக நாங்கள் இப்போ வீட்டுக்கு இருந்தால் சாப்பிட்டு பார்க்க போகிறோம். சாப்பிட்டு பார்ப்போம் எப்படி இருக்காண்டு. நிறைய மரக்கறி போட்டு செய்தபடியா நல்ல ஒரு சுவையாக இருக்குது. கடையில் நாங்கள் கொத்து வாங்கி சாப்பிடுவோம் எப்படி ஒரு சுவையோ அந்த அளவுக்கு ஒரு சுவையாக இருக்குது. வெள்ளமாக புட்டு தானே, இன்னும் சுவை நல்லா இருக்கு. இப்படி புட்டு கொத்து செய்து சாப்பிட்டா சட்டிக்கா புட்டே இருக்காது, அந்த அளவுக்கு ஒரு சுவையாக இருக்கு புட்டு. அளவான சூட்டோட இருக்கு, சாப்பிட்டா நல்லா தான் இருக்கு.
எல்லாரும் நல்ல வடிவாக விரும்பி சாப்பிடணும். கூடுதலாக நாங்கள் வந்து வீட்டில் புட்டை வைக்கிறோம். எல்லா மரக்கறியும் போட்டு இப்படி ஒரு கொத்து செய்து கொடுத்தா வயிறு ரொம்ப சாப்பிடணும். இந்த புட்டு கொத்துக்கு வந்து வெள்ளமாக தான் நல்ல நல்ல ஒரு சுவையாக இருக்கு. இப்படியே சாப்பிட சாப்பிட சாப்பிட்டு கொண்டு போகணும் போல அந்த அளவுக்கு ஒரு நல்ல ஒரு சுவையாக இருக்குது. எல்லா மரக்கறியும் போட்டு சேர்றாங்க தானே. உண்மை எதிர்பார்க்கல நான் இப்படி இருக்க மாட்டேன். கண்டிப்பாக முடிஞ்சு கொண்டு வந்துட்டு கூடுதலாக வந்து நீங்களும் வீட்டில் புட்டை வைப்பீங்க. ஒரு இப்படியான முறையில் ஒரு கொத்தொன்று செய்து சாப்பிட்டு பாருங்க எப்படி இருக்குன்ட்டு. அப்போ நாங்கள் இந்த வீடியோவோட முடிச்சு கொள்வோம். மீண்டும் ஒரு அடுத்த நாள் சந்திப்போம். பாய் பாய்.